மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழும் என்னும் பகுதியில் நம்ம சந்திக்கிறோம். இனிய காலை வணக்கம். இப்போ அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் எவ்வளோ வந்து உடம்பால் வந்து கை இல்லாமல், கால் இல்லாமல், கண்ணு தெரியாமல், காது கேட்காம கஷ்டப்படுறாங்க. அப்போது நமக்கு இது வந்து ஒரு பெரிய கிஃப்ட். இந்த உடம்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த உடம்பை வந்து நம்ம பேணி பாதுகாக்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இப்போ கண்ணும் கருத்துமா அப்படின்ற போது பார்த்திங்கன்னா தினமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் நம்ம உடம்பை வந்து நல்லா நீட்டி வச்சு நல்லா தளர்த்தி நல்லா சந்தோஷமாக செய்யணும். அதுதான் வந்து ரொம்ப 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 முக்கியம். இப்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வகையில் இன்றைக்கி நம்ம அர்த்த சக்கராசனம் பார்க்க போகிறோம். அர்த்த என்றால் பாதி, சக்கரம் என்றால் வீல், அதாவது ஒரு சக்கரம் மாதிரி இருக்கும். இப்போது இது வந்து பாதியில் சக்கர பாதி சக்கர வடிவில் இருக்கிறதுனால இதுக்கு அர்த்த சக்கராசனம்னு பேர். இந்த ஆசனத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம சீதில தாடாசனத்தில் நிற்கிறோம். தளர்வான நிற்கின்ற போஸ்டரில் நிற்கிறோம். நம்ம நம்ம தளர்வாக நிற்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்பு ரொம்ப சாந்தியாக இருக்குது. நம்ம கை கால் எல்லாரும் தளர்வான நிலையில், ஓய்வான நிலையில் இருக்கிறத நல்லா உணருங்க. மெதுவாக உங்கள் ரெண்டு கால்களையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போ தாடாசனம்ன்ற ஆசனத்துக்கு போக போகிறோம். மூச்சை நல்லா உள்ளார இழுத்து வெளியில் விட்டு உங்களை நல்லா ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க. உங்கள் காலிலேருந்து உச்சந்தலை வரைக்கும் எல்லா உறுப்புகளும் எப்படி இருக்குது, ஒவ்வொரு செல்லுக்கிட்டையும் நீங்கள் ரொம்ப நல்லா அன்பாக பேசுங்க. நல்லா கவனம் பண்ணுங்கள் எப்படி இருக்குது உங்ககிட்ட. உங்களுடைய உடம்பு வந்து ஒவ்வொரு செல்லும் வந்து உங்ககிட்ட ஏதாவது கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி கம்யூனிகேட் பண்ணுற போது நீங்கள் நல்லா வந்து உணருங்க. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அர்த்த சக்கராசனம் பண்ணுறோம். நம்ம கைகள் வந்து பக்கவாட்டில் இருக்குது. மெதுவாக மெது மெதுவாக உங்களுடைய கையை வந்து சைடில் அப்படியே ஸ்லைட் பண்ணணும். உங்களுடைய விரல்கள் வந்து முன்னோக்கி இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்போஸ் வந்து பேக்கை நோக்கி இருக்கணும், பின்பக்கம் நல்லா நோக்கி இருக்கணும். அப்போது நம்மளுடைய மார்பு வந்து நல்லா விரிகிறத நீங்கள் இங்கே நல்லா உணரணும். இப்போது நீங்கள் உடனே வந்து பின்னாடி வளையக்கூடாது. இந்த நிலையில் இருந்துட்டு நல்லா மூச்சை நல்லா உள்ளார இழுத்து வெளியில் விட்டு நல்லா உங்களை ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க. மெது மெதுவாக உங்களுடைய இடுப்பு பகுதியிலேருந்து வளைங்க.
இறுதி நிலையில் கண்ணை திறந்துட்டு நல்லா மூச்சை உள்ளே இழுத்துட்டு பின்னாடி வளையணும். இறுதி நிலையில் பாதி சக்கரம் போல் இருக்கும் இந்த ஆசனம். நல்லா மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விடணும். Normal breathing while maintaining the posture. கண்கள் திறந்தே இருக்கணும். உங்களுடைய முட்டி மடங்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆசனத்தில் இறுதி நிலையில் உங்களுக்கு நல்ல மார்பு விரிந்த நிலையில் இருக்குது. இது வந்து நம்மளுடைய சுவாச கோளாறுகளுக்கெல்லாம் நல்ல ஆசனம். நம்ம எப்போ பாரு கம்ப்யூட்டரில் முன்னாடியே உட்காண்ட்ருப்போம். இது நல்ல மார்பு விரிந்த நிலையில் இருக்கிறதுனால நம்ம உடம்புல நம்ம லங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி த்ரீ மில்லியன் ஆல்வியோலை இருக்கும். இந்த ஆல்வியோலை எல்லாமே இதில் வந்து நல்லா தூண்டப்படுது. தலைக்கு நல்ல ரத்த ஓட்டம் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வயிற்றுப்புற தசைகளெல்லாம் நல்லா வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறத நல்லா உணர்றீங்க. அதே மாதிரி முதுகு தண்டு பக்கம் எல்லாமே உங்களுக்கு நல்லா கான்ட்ராக்ட் ஆகுது. ஸோ நம்ம முன்னாடி பக்கம் வந்து நல்லா தளர்வான நிலையிலும் பின்னாடி வந்து நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கிறதையும் நல்லா உணரலாம். மெதுவாக மூச்சை உள்ளார இழுத்துட்டு மேலே வாங்க. நல்லா மார்பு விரிந்த மார்பை நார்மல் ஆக்கணும். கைகள் பக்கவாட்டிலேருந்து மெது மெதுவாக அப்படியே கீழே கொண்டு வரணும். நல்லா மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விட்டு உங்கள் காலிலேருந்து தலை வரைக்கும் அப்படியே பாருங்கள். உங்களுடைய ஒவ்வொரு செல்லும் உங்கள்கிட்ட என்ன சொல்லுது. நீங்கள் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணதுனால உங்கள் வயிறு வந்து நல்லா நடுங்கி இருக்கும். சில பேருக்கு நல்லா மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விட்டு உங்கள் வயிற்று தசைகள்கிட்டலாம் நல்லா பேசுங்க, அன்பாக பேசுங்க. அதே மாதிரி முதுகு பக்கம் நல்லா கான்ட்ராக்ட் ஆகிருக்கும். நல்லா மார்பு விரிந்ததுனால உங்களுடைய சுவாச மண்டலம் நல்லா வலிமையாக இருக்குது. நல்லா மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விட்டுட்டு தளர்வான நிலையில் நில்லுங்க. கைகளை அகற்றி கால்களை அகற்றி ஒரு மூணு முறை சுவாசத்தை உள்ளார இழுத்து வெளியில் விடுங்க. இப்போ நம்ம அர்த்த சக்கராசனத்தை பார்த்தோம். இந்த ஆசனத்தில் இறுதி நிலையில் ஒரு பாதி சக்கரம் போன்ற வடிவில் நின்று நம்ம பார்த்தோம். இந்த ஆசனத்தில் மார்பு நல்லா விரிஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுவாச மண்டலம் வந்து ரொம்ப நல்லா பயன்பெறுது. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னிங்கன்னா நம்ம முப்பது டு நாற்பது பர்சன்ட் தான் நம்ம லங் கெப்பாசிட்டியை யூஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. எழுபத்தி மூணு மில்லியன் ஆல்வியோலை செல்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது மில்லியன் செல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல மார்பு விரிந்த நிலையில் நல்லா பின்னாடி வளையிறும்போது மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விடுறம்போது உங்களுடைய மோஸ்ட் பார்ட் ஆஃப் the லங்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஆசனங்கள் பண்ணுறதுனால நம்ம லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நம்ம ஆக்சிஜன் நிறைய ஆகுது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கேன்சர் எல்லா டிசீசஸ்க்குமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா லேக் ஆஃப் ஆக்சிஜன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. லேக் ஆஃப் ஆக்சிஜன், ஆக்சிஜன் வந்து நிறைய செல்களுக்கு போகிறதில்ல. இந்த ஆசனம் பண்ணும்போது நமக்கு நிறைய பிராண வாயு நிறைய கிடைக்கிது. இந்த ஆசனத்தை நம்ம நல்லா பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் இவ்வளோ தூரம் பண்ண முடியலன்னா ஒரு செவுத்துக்கு பக்கத்தில் அப்படியே வளைஞ்சி உங்களுடைய கையை வச்சு நல்லா மார்பை விரிக்கணும். அதுதான் முக்கியமான இது. அப்படி இல்லைன்னா படுத்துட்டு கூட ஒரு திண்டு மாதிரி வச்சுட்டு நீங்கள் நல்லா விரித்து நீங்கள் நல்லா பண்ணலாம். ஸோ அப்பையும் உங்களுடைய செஸ்ட் வந்து நல்லா விரியும். மார்பு விரிந்த நிலையில் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்லலாம் கூட மெஷர்மெண்ட் எடுக்கிற போது எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா விரியணும் உங்களுடைய மார்பு. மீண்டும் வேறொரு ஆசனத்துடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.